ஆனா இதுல நெரிடல் அப்படின்னு இல்லைங்கன்னா நான் இன்னைக்கு ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டராக நின்று கொண்டிருக்கின்றேன் இந்த கூட்டணி உருவானதல என் பங்கு இல்லை இந்த கூட்டணியில் என்ன பேச்சுவார்த்தை நடத்தினாங்க என் பங்கு இல்லை இந்த கூட்டணி எப்படி இருக்க வேண்டும் என்று யார் பேசினார்கள் அதிலும் என்னுடைய பங்கு இல்லை அப்படி இருக்கும் பொழுது என்னுடைய தலைவர் அமித்ஷா அவர்கள் சொல்வதைத்தான் நான் கேட்டாக வேண்டும் அவர் ஒருமுறை அல்ல தினமலர் பத்திரிகையில் தினத்தந்தி பத்திரிகையில் இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகையில் மிக தெளிவாக சொல்லிய பிறகு ஒரு தொண்டனாக என்னுடைய கருத்தை மாற்றிக்கொண்டு கூட்டணி ஆட்சி இல்லைன்னு நான் சொன்னா நான் இந்த கட்சியில தொண்டராக இருப்பதற்கு எனக்கு

உருவாக்கியவர் அவர்கள் இந்த கூட்டணி எப்படி இருக்க வேண்டும் என்று நினைத்தவர்கள் ஒரு கருத்தை சொல்லிய பிறகு அந்த கருத்தை தொண்டராக நான் எப்படி மாற்றி பேச முடியும் நண்பர்கள் புரிஞ்சுக்கணும் இல்ல அண்ணாமலை என்ன ஏதோ பேசி கூட்டணியை உடைக்க பார்க்கிறாரு பிளக்க பார்க்கிறாரு நாலு பேர் கிளம்பி வருவாங்க ஆனா என்னுடைய தலைவர் பேசிய கருத்தை நான் ஸ்டாண்ட் பண்ணலாம் ஒரு பிஜேபி தொண்டனாக தலைவனாக இருப்பதற்கு தகுதி இல்லாத நபராக நான் இருக்கின்றேன் என்றுதான் பொருள் அதனால் அமித்ஷா அவர்கள் தொடர்ந்து சொல்றாங்க ஒரு முறை அல்ல இரண்டு முறை அல்ல மூன்றாவது முறை இதுல அதிமுகவுக்கு மாற்று கருத்து இருக்குன்னா கண்டிப்பா அவங்க அமித்ஷா பேசலாம் கண்டிப்பா அவங்க பேசி ஒரு முடிவு ஆனா என்னுடைய தலைவர்கள் சொல்லாதவரை நான் எப்படி நான் கட்சி எடுத்துக்கூடிய ஸ்டாண்ட்ல இருந்து பின்னாடி போக முடியும் நான் எல்லாமே புரிஞ்சுக்கணும் ஆனா தமிழகத்தை பொறுத்தவரை பாட்டாளி மக்கள் கட்சி தெளிவா வெளிப்படையா வெளிய வந்து சொல்றாங்க கூட்டணி ஆட்சியில் இருப்ப நாங்க எது கஷ்டப்பட்டு வேலை பார்க்கணும் கிருஷ்ணசாமி அண்ணன் கூட்டணி ஆட்சியில் இருப்ப நாங்க எது கஷ்டப்பட்டு வேலை பார்க்கணும் தேமுதிக பிரேமலதா அக்கா அவங்க கூட்டணியில் இருக்கணும் நாங்க எது கஷ்டப்பட்டு வேலை பார்க்கணும் கூட்டணி ஆட்சி இன்னைக்கு முதல் முதலாக தமிழகத்தினுடைய அரசியல் சரித்திரத்தில் எல்லா கட்சிகளும் இதை பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க நீங்க நல்லா பாருங்கன்னா ஏன்னா ஒரு ஒரு தொண்டனும் வேலையை விட்டுட்டு அவங்க செய்யக்கூடிய வேலையை விட்டுட்டு கட்சிக்காக நேரம் கொடுக்கும் பொழுது அந்த தொண்டை என்ன எதிர்பார்க்கிறான் எதற்காக இந்த கட்சிக்கு நேரம் கொடுக்கணும் எதுக்காக நான் பெயிண்ட் டப்பாவ கையில் எடுக்கணும் எதுக்காக நான் போஸ்ட் அடிச்சு ஒட்டணும் தலைவர்கள் சொகுத்து போறாங்க இவ்வளவு பெரிய கட்சியில் எத்தனை பேர் எம்எல்ஏ ஆக முடியுங்க இருபது பேர் ஆகலாமா முப்பது பேர் ஆகலாமா நாற்பது பேர் ஆகலாமா சரி நூறு லட்சம் ஆனா ஐம்பது லட்சம் அறுபது லட்சம் எண்பது லட்சம் இருக்கக்கூடிய தொண்டர்களுடைய ஆசை என்ன என்னுடைய கட்சி ஏதாச்சும் ஒரு மினிஸ்ட்ரியில் உட்காரும் பொழுது ஒரு நல்லதை பண்ணுவாங்க அதை பார்த்து நான் பெருமைப்பட்டுக் கொள்வேன் ஒரு ஒரு தொண்டர் நடக்கும் எல்லா தொண்டருக்கும் சிபிஆர் கொடுக்கப்படுது தொண்டருக்கும் தலைவர்